எண்ணினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி ஜெயந்தி நகரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து பரப்பு காணி வந்து ஒரு கடையோட இரண்டு வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்பு மற்றும் கடைகளுடைய அமைப்பெல்லாம் பார்க்கலாம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பத்து பரப்புகள் இருக்குது. முக்கியமாக வந்து ஒரு மரக்காலையும் இருக்குது. மரக்கால லைசன்ஸோட இருக்குது. நீங்கள் வந்து அதையும் எடுத்து நடத்தக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் ஆறுதலாக பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ளே போனோடனே இது வந்து குடிதண்ணி லைன் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடை. இந்த இந்த கடையோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது அடி நீளமும் பதினஞ்சு அடி அகலமும் இருக்குது. இது வந்து ஒரு பலசர கடை உண்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது. கேபிள் கூரை போட்டிருக்குது. ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. இந்த ரோட்டு இஞ்சாலயம் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதை இருக்குது. முன்னுக்கு வந்து கொங்கிரீட் பாதை இருக்குது. இஞ்சால வந்து கிரவல் பாதை இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பனை மரம்னு சொல்லுவாங்க, அந்த மரம் நிற்கிது வீட்டோடைய. கீழே வந்து மாவுள் பதிச்சிருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீலிங் அடிச்சிருக்கிறாங்க. நல்லா நீட்டாக இருக்குது வீடு. இதில் ஒரு ரூம் இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஒரு ரூம் இருக்குது. ரெண்டு ரூம். ரூமுக்கெல்லாம் சீலிங் அடிச்சிருக்கு. அப்படி அப்படி இதாக போனோம்னு சொன்னால் இது வந்து கிச்சன். கிச்சனுக்கெல்லாம் மாபிள் பதிச்சிருக்குது. அப்படி இங்கால போனோம்னா இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இது ரூமாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ம இது இப்போ கிச்சன் பாவிக்கிறாங்க, நீங்கள் வந்து ரூமாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படியே வீட்டோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து டாய்லெட் இருக்குது. வீட்டோடையே சேர்த்து அப்படியே கட்டியிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், கேபிள் கூரை தான் போட்டிருக்காங்க. வீடு வந்து மாபிளெல்லாம் பதிச்சு நீட்டாக இருக்குது. மேலே சீலிங் எல்லாம் அடித்து நல்லா நீட்டாக தான் இருக்குது. ரெண்டு வீடு இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு வீடு பார்த்துட்டோம், கடையும் பார்த்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து மரக்காலை. மரக்காலை வந்து கனகாலம் நடத்தி இருக்கிறாங்க. அப்புறம் அவங்களால ஏழாம் போயிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. ஆனால் லைசன்ஸோடு இருக்குது. இந்த மரக்காலை வந்து லைசன்ஸோடு இருக்குது. நீங்கள் இந்த காணி எடுத்தீங்கன்னு சொன்னால் இதையும் சேர்த்து செய்து கொள்ளலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முத்ரா மரம் ஒன்று இருக்குது பாருங்க. அப்படியே இஞ்சாலையும் ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டினுடைய அமைப்புகளை நாங்கள் போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கும் ஒரு கொங்கிரீட் ரோட் பக்கத்துலேயும் கேட் இருக்குது. இங்காலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேட் ஒன்று இருக்குது. இந்த பக்கத்தால் கிரவல் பாதையும் அங்கால பக்கத்தால் கொங்கிரீட் பாதையும் இருக்குது. ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. மொத்தம் வந்து பத்து பரப்பு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கிளிநொச்சி குருகுலத்துக்கு பக்கத்தில் இந்த காணி இருக்குது. கிளிநொச்சி குருகுலம் ஆச்சிரமம் இதுக்கு பக்கத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழலில் ஒரு சோழி சுரட்டு இல்லாத இடத்துல தான் இந்த காணி வந்து இருக்குது. இடம் அப்படின்னு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டு கிணறும் இருக்குது. நாங்கள் வந்து கட்டு கிணறையும் பார்க்கலாம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாழை மரங்கள் இருக்குது. தண்ணி இறைக்காதனால எல்லாம் கொஞ்சம் காஞ்ச மாதிரி கிடக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய மரங்கள் நிற்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டு கிணறு நல்ல தண்ணியோடு இருக்குது பாருங்க. அதில் தெரிகிறதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கிரீட் ரோட்டு. இப்படி இஞ்சாலையும் ஒரு துண்டு ஒன்று ஃப்ரீயாக கிடக்குது. நீங்கள் இந்த காணியை பிரித்து நீங்கள் மொத்தமாக எடுத்துகிட்டு அப்புறம் பிரித்து பிரி பிரித்து பிரித்து கூட நீங்கள் வந்து விற்று கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் உங்களுக்கு ஒரு லாபம் உண்டு. நீங்கள் அப்படியே சேர்த்து கதைச்சி பேசி எடுத்து போட்டு நீங்கள் பிறகு ரெண்டு பக்கம் பாதை இருக்கிறதால நீங்கள் பிரித்து கூட விற்பனை செய்து கொள்ளலாம். பாருங்கள், இதில் ஒரு பெரிய துண்டு ஒன்று இருக்குது. இந்த வீட்டுக்குரிய டாய்லெட் வந்து இங்கே பின்னுக்கு இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மூளைக்கை கூரை போட்டிருக்காங்க மேலே. நிறைய வாழை மரங்கள் வச்சுருக்காங்க. சரியாக தண்ணி விடாதனால எல்லாம் காஞ்சி கிடக்குது.
நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளையும் வந்து பார்க்கலாம். முன்னுக்கு பாருங்கள், ஒரு பெரிய மாமரம் ஒன்று இருக்குது, நல்ல நல்லா இருக்குது. இதுக்காக நாங்கள் போனோம்னு சொன்னால் இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் இருக்குது. கிச்சனுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூம் ஒன்று இருக்குது. இங்கே ரூமுக்கு கதவு இருக்குது. அங்கால பக்கம் நீங்கள் திறந்து டொய்லெட்டுக்கு பாய்க்கக்கூடிய மாதிரி கதவு வச்சிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து இது வந்து ஹோல். ஹோலுக்கு வந்து மாபிள் பதிச்சிருக்குது. மேலே வந்து மூலக்கை கூரை. இங்கால ஒரு ரூம் ஒன்று இருக்குது, பத்துக்கு பத்து ரூம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் ஒரு ரூம் ஒன்று இருக்குது, அதுவும் அதே சைஸ் தான். இங்காலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு ரூம் இருக்குது. நான்கு ரூம் இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் இருக்குது. பிரச்சனை இல்லை. ரெண்டு வீடு இருக்குது. மற்றது மரக்கால லைசன்ஸ் இருக்குது. முன்னுக்கு வந்து ஒரு கடை ஒன்று இருக்குது, கட்டுக்கிணறு இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து பரப்பு காணியாக அந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் இந்த காணி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களே தாரேன். நீங்கள் வந்து அவருடைய தொடர்பு வந்து இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணொலிகள் தொடர்ச்சியாக நாங்கள் வந்து போட்டுக்கொண்டிருக்கிறோம். இலங்கை முழுவதுமே போட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே கண்டிப்பாக என்னுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுறாங்க. இங்காலயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தண்ணி லைன் ஒன்று இருக்குது. நான் இதை உங்களுக்கு உங்கள் காட்டையில் பாருங்கள். ஆகவே ஒரு நல்ல இடத்துல ஜெயந்தி நகர் ஆச்சிரமத்துக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த ரோட்டுக்கு அடுத்த ரோட்டில் வந்து மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, உங்களுக்கு பார்க்க தெரியும். ஆகவே வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை தான் அவரோட தொடர்பு கொண்டு இந்த காணியை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.